டெல்லியில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் பத்மஸ்ரீ விருது பெற்ற சமையல் கலைஞர் செஃப் தாமு சென்னை வந்தார். அவருக்கு சமையல் கலைஞர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பக்கத்தில் இருந்து அதான் ரொம்ப நாளாக பார்ப்போமா நினச்சிட்டு இருந்தோம். President, Prime Minister, Vice President, all the ministers இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க, என்னோட வந்து பேசினாங்க. அஹ் மூணு பேருமே, பிரசிடென்ட் சரி, பிரைம் மினிஸ்டர் சரி, அது ஒரு வைஸ் பிரசிடென்ட் சரி. ஸோ அதெல்லாம் ரொம்ப அஹ், பெரிய விஷயமா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கனவுல தான் நினச்சிட்டு இருந்தேன். இது நிஜமாகும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன். இந்த டே- இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஆஹ், நம்மளாம் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை. இந்த சாதாரணமாக முதல்ல சொல்லும்போது குக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதை ஷெஃப்னு பேர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ, ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன பசங்க, அதாவது பட்டிங் ஷெஃப்டும் சரி, கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும். Only thing is hard work ரொம்ப கம்ப I mean important. Hard work மட்டும் இல்லாமல் service society is very important. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம். ஆஹ் நிறைய வாழ்நாள் சாதனை விருது, அஹ் லண்டன் பார்லிமெண்ட்டில் வந்து வாழ்நாள் சாதனை விருது வாங்கினோம். அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு, ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் ப்ளஸ் இல்லாமல் அது இல்லாமல் அவார்டு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு அவார்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன்.